வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, EDUSTAR CBSE international school, அந்த ஸ்கூல் பக்கத்தில் ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளாட் சிபிஎஸ்சி EDUSTAR ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் எக்கோ சிட்டியில் அஞ்சே முக்கால் சென்ட்டு தெற்கு பார்த்த பிளாட்டு, DTCP approval plot. டோட்டலாக அஞ்சே முக்கால் சென்ட்டு தெற்கு பார்த்த பிளாட்டு, முப்பத்தி மூணு அடி ரோடு. அதாவது நீங்கள் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அறுபது அடி ரோட்டில் வந்து ஸ்கூலுக்கு வந்து லெஃப்ட் சைடில் முப்பது அடி ரோட்டில் வந்து காம்பவுண்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் எக்கோ சிட்டி, அதில் முப்பத்தி மூணு அடி ரோட்டில் போனால் உங்களுக்கு இந்த பிளாட் வந்து இருக்குது. டோட்டலாக அஞ்சே முக்கால் சென்ட்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு அறுபது அந்த மாதிரி வரும். தெற்கு பார்த்த பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. DTCP approval plot. Party வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா நாலே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு நாலே முக்கால் லட்சம். Thank you friends.